இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எல்லா மைனஸும் தீருகிறது, இனி மைனஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விழுகிறது. இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லை அப்படிங்கிறதையே நீங்கள் ஒரு பெரிய பிளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் மற்ற கிரகங்களின் அமைப்பு, குறிப்பா அந்த நட்சத்திராதிபத்தியம், குருவின் பார்வை, குரு மங்கள யோகம், செவ்வாய் தான் உச்சமடையக்கூடிய ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகரமனையை நான்காம் பார்வையாக பார்ப்பது, அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்வது, முருகன் வழிபாடு செய்வது, மேலும் மேலும் அபிவிருத்தி. அப்போ இவர்களுடைய பேச்சு ரொம்பவும் தெளிவாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று சொல்வதை போல் வேகமாக இயங்கக்கூடிய நபர்களாக பலரை ஈர்க்கக்கூடிய ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு தேஜஸ், ஒரு ஓரா இவர்களிடம் காணப்படும். இதெல்லாம் வந்து என்னன்னா ஆறாம் இடத்தை தூக்கிவிடும். அப்ப